ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET நீதிமன்ற வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதாவது மிக முக்கியமான தகவல் வெளியாக இருக்குது. 23/1/2023க்கு முன்னால் பணி நியமிக்கப்பட்டவர்களுக்கு TET தேவையில்லை என்ற உச்சநீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டு அந்த தீர்ப்பு தான் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? 23/1/2023க்கு முன்னால் பணி நியமிக்கப்பட்டவர்களுக்கு TET தேவையில்லை அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த இறுதி தீர்ப்பைக்கு உட்பட்டு அவர்களுக்கு ஒப்புதல் அளிக்கலாம் என்பதற்கான அரசு செயலரின் கடிதமும் அனுப்பப்பட்டுள்ளது. So this is a judgment applicable only to minority educational institutions only. சரிங்களா? இந்த தீர்ப்பு தான் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.